இதுதான் அந்த Lake Barrine அப்படிங்கிற இடம். அதை பற்றி எல்லாத்தையும் இதில் போட்டிருக்காங்க. எப்போ இது வந்தது, என்ன ஆச்சு, எப்படி அப்படிங்கிறது இதில் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க.
கீழே இன்னும் தொடரும், இன்னும் தொடரும் கொண்டு வரும்.
வந்து போட்டிருக்காங்க during the world war two.
இங்கே பொதுவாக டிம்பர் இண்டஸ்ட்ரிங்கிறதுனால டிம்பர் வந்து இங்கே நிறைய க வெட்டி இது பண்ணுவான்.
ஆ ம்
இந்த பிரிஸ்டின் வாட்டர் வந்து ரொம்ப நல்லா அருமையான water, healing process of the man அப்படின்னு.
Oh, pristine water of the lake was a big part of the ஓ பாரு. ஓ சூப்பர்.
அதை நீங்கள் மூச்சு போகிறதுக்குள்ளது
ஸ்பெஷல் ஸ்கோன் ஸ்கோன் அப்புறம் இது வந்து tea, ஏல் ஏல் கிரெயின்.
ஸ்பெஷாலிட்டி Earl Grey tea, special tea, Earl கிரேன்னு பேர், எல்இஏஆர்எல் ஜி ஏர்ல் கிரே டீ.
ஓ அப்படியே திரையம் பார்ப்போம்.
இது உள்ளுக்குள்ள இது பாட்டில் இருக்குது, சும்மா பாட் மேலே, அதனால் வளைச்சி.
ஓ ஓகே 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 ஓகே. ம் பால் தனியாக கொடுத்துட்டாளா?
பால் தனியாக இருக்குது.
கப்ஸ் கொடுத்துருக்கா, போட்டு குடிச்சிக்கலாம். இது ஒரு ஸ்பெஷல்.
இரு, முதல்ல ஊத்தாதக்கா, ஆறி போயிடும்.
இந்த லேக்கில் அப்படியே சைடில் உட்காந்துட்டு
சரி, நீங்கள் எப்போ குடிக்கிறீங்க?
இந்த ஸ்கோனை தின்னுமா?
சரி சார்.
அப்படியே சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு, நடுவில் க்ரீம், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ப்ளூபெரியோ பிளாக்பெரியோ ஜாம் வச்சுருக்கான். ஸ்கோன். அந்த Lake Barrine day use area, அதாவது நைட்டில் எங்கேயும் தங்க முடியாது, ஜஸ்ட்டு டே டைமில் வந்து விசிட் பண்ணிவிட்டு போகலாம். இது ஃபுல்லாக
பரேன்.
Lake Barrine. இது வந்து Lake Barrine அப்படிங்கிற இடத்துல இந்த லேக்கில் வந்து இப்படி போகலாம் ஒரு ரவுண்டு.
lake வழி
இதில் போகலான்னு பார்த்தோம், இன்றைக்கின்னு பார்த்து சர்வீஸ் இல்லைன்னுட்டாங்க. இல்லைன்னா இதில் போயிட்டு ஒரு ரைடு போயிட்டு வந்திருக்கலாம்.
இதில் தான் இங்கே உட்காந்து இதில் உட்காருது.
இன்றைக்கி வந்து மிஸ் பண்ணியாச்சு. பாரு அங்கே பாருங்க, அதில் ஒரு லில்லி மலர் இருக்குது. லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்க்கையிலே, செப்பி பழத்துக்கு கொண்டாட்டம் என்னை பார்க்கையிலே அப்படின்னு இந்த லில்லி மலரை பார்த்த உடனே எம்ஜிஆர் பாடுற பாட்டு செம்மையாக
என்னை
எங்க லில்லி மலர்?
ஞாபகம் வந்துச்சு. ஓ சூப்பர், நிஜமாலும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது அழகு.
ஆரம்பிங்க.
இது வந்து எக்ஸ்டிங்க்ட் வேல்கனோ. இந்த வந்து வேல்கனோ வாயிலிருந்து இது வந்தது. இது இந்த இடம் வந்து வேல்கனோ தான். ரொம்ப ஒரு பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இது இது மாதிரி இருந்ததுனால அப்புறம் அப்படியே கொஞ்சம் நாளாக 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 இது வந்து அப்படியே வந்து தண்ணி பிடிச்சி வைக்கிற ஒரு இதுவாக ஏரியா மாறிடுது. அதனால இந்த இதில் தண்ணியை வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இந்த தண்ணி வந்து ரொம்பவே நல்லதுங்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஸ்விம் பண்ணுவாங்க, அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்விம் பண்ணுவாங்க நிறைய பேர்.
மெடிசினல் ப்ராப்பர்ட்டி.
ஸோ இது ஒரு special lake, Lake Barrine lake. இது வந்து இது வந்து ஒரே ஒரு மரம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
ரெண்டு பேரும்
ஒரு மரம் இது. இதில் அவ்வளோ ஒரு கிரெயின்ஸ் இருக்குது. சிங்கிள் மரம் எவ்வளோ பெருசு. இதெல்லாம் அதிலே இருக்கிறது, அதிலே இருக்கிறது, வுட்டுலே இருக்கிறது.
இதை வச்சு தான் ஏஜை கனெக்ட் பண்ணுவாங்க.
பா, இதை வச்சு ஏஜ் கனெக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், மணி அடிபட்டு பக்கத்தில் தள்ளி நின்று.
ஆ.
வா, இங்கே இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த பூ. ஆனால் வெயில் வந்துடுது, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த மரத்தில் பூ பார்த்தீங்கன்னா. இப்போ பெயிண்ட்டு பா அடித்தா கூட இப்படி வராது. பா செம்ம அழகு. இந்த ஊரில் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது. மரத்தில் நிறைய பூத்துருக்கு. இது ரொம்ப அழகாக இருக்குது. பட் வெயில் எடுத்தானா கிளார் அடிக்குது. செம்மையாக இருக்குது. ஜஸ்ட்டு பெயிண்டிங் மாதிரி இருக்குது. இந்த மரத்தை பாருங்கள், செமையாக இருக்குது. கீழே ஒரு ஸ்டெம் இருக்குது, அதில் இருக்கு இவ்வளோ இருக்குது. அப்புறம் மேலே போகிறது.
அந்த மரத்துல இது வளர்ந்துருக்குடா.
ஆமாங்க.